நம்ம கௌரி வந்துட்டு இப்போது வேக வேகமாக வந்து இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆதாரங்களை காட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த அமுதாவை அடி அடின்னு அடித்து வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் யாழினி வந்துட்டு அத்தை என்னாச்சு அத்தை, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அமுதா சித்தி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது உண்மை என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கப்புறமா நம்ம இனியாவுக்கும் யாழினிக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆகணும், இந்த பாயாசத்தில் அவள் என்ன கலந்துருக்கா ஏது கலந்துருக்கா அப்படின்றது எதுவுமே தெரியல யாழினி இனியா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம இனியாவையும் யாழினியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலந்துருக்கு அப்படின்றதையும் நம்ம இனியாவுக்கும் யாழினிக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராமல் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறதுக்காக இவங்க முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம யாழினி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அந்த தூக்குச்சட்டியை தூக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க அப்பா வீட்டுக்கு வரைக்கும் வந்துட்டாங்க. அவங்க தூக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்போது இனியா கர்ப்பமாக இருக்காங்க. இனியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த பாயாசத்தை கொடுத்த உடனே இந்த அமுதா இருந்துட்டு அது எல்லாத்தையுமே ஜன்னல் வழியாக பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது இந்த அமுதா இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த மாயாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லா உண்மையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புன அந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டே நம்ம கௌரி வந்தது மட்டும் இல்லாமல் இவ வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டயோ வந்து பேசிகிட்டு இருக்கிற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு பயங்கர கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி வசமாக, அதாவது இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வசமாக வந்து சிக்கிக்கிட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்துட்டு ஃபோன் பண்ணி இப்போது யாழினி மட்டும் கர்ப்பமாக இல்லை, இனியாவும் கர்ப்பமாக இருக்கா, அவளோட குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கலைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரிக்கு பகீர்னு ஆகிறது மட்டும் இல்லாமல் உடனடியாக போயிட்டு இனியாக்கிட்டேயும் அதுக்கப்புறம் யாழினி ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. அதே சமயம் இப்போது உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆகணும் இனியா, வேறு வழியே கிடையாது, நம்ம குடும்பத்தோட வாரிசை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா யாழினி ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்போ வந்து கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் எல்லாமே தெரிய வருது. அதாவது அந்த பாயாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷம் கலந்துருக்கு, அது சாதாரண விஷம் கிடையாது, அந்த விஷத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரோட வயிற்றில் இருக்க குழந்தைக்கும் ஆபத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கும் யாழினிக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் கௌரியும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோடு கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் சொல்கிறாங்க, அதாவது இனியாவும் யாழினியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயாசத்தை வந்து ஒரு 5 நிமிஷம் முன்னாடியோ இல்லை அரை மணி நேரம் முன்னாடியோ சாப்பிட்ருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு அவங்க வயிற்றுல இருக்க குழந்தைங்க ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரைஞ்சிருக்கும். அந்த மருந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் வாய்தா. அந்த ஒரு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்ருக்காங்க. அது இப்போ தான் எக்ஸ்பைரி ஆயிருக்கு அப்படின்ற உண்மையை வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இனியாவையும் யாழினியும் சாப்பிட்டாலுமே கூட அந்த விஷம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆயிருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.